வணக்கம், நான் உங்கள் ஐயப்பன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பனம்பழத்தை எப்படி பனங்கிழங்குக்காக பதியம் போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 பனைமரம் இருக்குது. இதெல்லாமே அதுலேருந்து இந்த பனம்பழம் தான். இது எல்லாமே 1 மந்த்துக்கு முன்னாடி விழ ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பனங்கிழங்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் விட்டோன்னா இது என்ன ஆகும்னா அப்படியே பூமிக்குள்ளே முளைச்சி போயிடும். அதுக்கப்புறம் பிடுங்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ பனங்கிழங்கு போடலான்னு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இது பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் இப்போ 1 மந்த்லேருந்து வீழ்ந்து வருது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடி விழுந்த பனம்பழம். அது இல்லாமல் இன்னும் பனம்பழம் இப்போ விழுந்து இருக்குது, மரத்துலையும் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் நைட்டு விழுந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. ஸோ அது சின்ன வயசில் நான் சுட்டு சாப்பிட்டுருக்கேன். மேபி நீங்களும் ஒரு சில பேர் சுட்டு சாப்பிட்டுருப்பீங்க. ஸோ ஒரு பனங்கிழங்கு போடணும்னா அது இருந்தால் நார்மலாக எல்லா கிழங்கும் இல்லை எல்லா செடி போடுற மாதிரி போட முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. எப்படி பாவக்காய் புடலங்கானா ஒரு கழி நட்டு கொடி ஏற்றி அதில் வளர்க்குற மாதிரி. ஸோ பனங்கிழங்கு நடணும்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடாக நான் வந்து மண் கொட்டி அதில் தான் நடணும். இன்கேஸ் நம்ம பூமியில் அப்படியே நட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த பூமிக்கு அடியில் போயிடும். ஸோ இன்னும் 2-3 மந்த்ஸ் கழிச்சு கிழங்கு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதை நோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே ஸோ இது மாதிரி மண் மேடாக நம்ம பண்ணி அதில் நம்ம கிழங்கு போட்டோம்னா ஈஸியாக அந்த மண் மேடை நம்ம என்ன சொல்கிறது நோண்டி எடுத்து அதுலேருந்து கிழங்கு எடுக்கலாம். ஸோ அதே மாதிரி மண் ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்துச்சுன்னா கிழங்கும் சரியாக வளராது. ஸோ நம்ம கிழங்கு நோண்டும் போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இது லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண மண். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக மணல் மாதிரி இருக்கும். ஸோ இதில் கிழங்கும் நல்லா வளரும், நம்ம பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு பனம்பழம் நடத்துக்கு தேவையான இடம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பனம்பழம் எடுத்தால் இதில் போட்டு நம்ம அப்படியே மேலே வச்சு அடுக்க வேண்டியது தான். வாங்க போகலாம். இப்போ இவங்க என்னோடய பாட்டி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னக்குண்டானில் ஒரு ஒரு பழமாக எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஸோ நான் எடுத்து போய் பனம் அங்கே நட வேண்டிய இடத்துல ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்னோடய அப்பா பனங்கிழங்குக்காக பனம்பழத்தை நட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பனங்கிழங்கு நடும்போது என்ன விஷயம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பனம்பழத்தோட அடிப்பகுதி வந்து மண்ணில் படுற மாதிரியும் அதோட மேல் பகுதி வந்து ஸ்கையை பார்க்குற மாதிரி வைக்கணும். இன்கேஸ் நம்ம மாற்றி நட்டுட்டோம்னா என்ன ஆகுனா நிறைய பனங்கொட்டை வந்து முளைக்காமல் போகிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா அது முளைச்சி மேலே வரும்போது வெய்யப்பட்டு காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பனம்பழத்தோட அடிப்பகுதி வந்து மண்ணில் படுற மாதிரி வைக்கிறோம். ஸோ இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இதுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றணுன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த பனங்கிழங்கு போடுற சீசன் பார்த்திங்கன்னா மழை நாள் தான். ஸோ ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறது, வீக்லி ஒன்ஸ் அநேகம் மினிமம் ஒரு மழை பெஞ்சாலே போதும். அது இல்லாமல் பூமியோட மண்ணும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றுறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லை. ஜஸ்ட்டு பனம்பழத்தை நம்ம சரியாக அப்படி வச்சாலே போதும், அது வளர ஆரம்பிச்சிடும். பட் அதுக்கு மீன்ஸ் நம்ம வச்சுட்டு போனது சரியாக இருக்குதா இல்லை, மாடு ஆடு கிராமம்னால மாடெல்லாம் வந்து இந்த சைடில் போகும். ஸோ அதை மட்டும் ஏறி மெரிக்காமல் பார்த்துக்கணும், ஓகேங்களா.
இந்த கத்தி
இப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், நிறைய பனம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே விழ ஆரம்பிச்சு, அது இல்லாமல் அது வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வளர்ந்தது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது உடஞ்சிருச்சுன்னா பனங்கிழங்கு வளராது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அதை கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணோம். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அதை நம்ம மணல் பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டு, ஸோ ஆல்ரெடி வளர்ந்துருக்கிற அந்த குருத்து வரைக்கும் நல்லா மண்ணில் உள்ள அணைச்சி வச்சுட்டோம்னா, ஸோ அதுலேருந்து கண்டினியூ அது வளர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை நம்ம நார்மலாக பனம்பழம் வைக்கிற மாதிரி இதுவும் வச்சா என்ன ஆகுனா அது உடஞ்சிரும். ஸோ அது இல்லாமல் கிழங்கும் வளராது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ கொஞ்சம் லாங்காக மீன்ஸ் கொஞ்சம் ஆழமாக ஓட்டை போட்டு அது எவ்வளோ நீட்டுக்கு வளர்ந்துருக்கோ ஸோ அந்த ஆழத்துக்கு ஓட்டை போட்டு ஸோ அது உள்ள அப்படியே வச்சு விட்றாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஒரு பனங்கிழங்கு நடுறது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ எவ்வளோ விஷயம் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் பனங்கிழங்கு எடுத்து அந்த அடுக்கிறது. ஸோ இன்கேஸ் அது வளர்ந்துருந்துச்சுன்னா அதை எப்படி நடணுன்ற மாதிரி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம்.
மண்ணு தள்ளி பொறுக்கி போட்டது எல்லாம் போய் மண்ணில் போய் இதாகிட்டு இருக்கும்.
ஸோ இப்போ நிறைய என்ன சொல்ல, 1 மந்த்து முன்னாடியே விழ ஆரம்பிச்சு சொல்லியிருந்தோம், இதெல்லாமே வளர ஆரம்பிச்சிச்சு. ஸோ 1 மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் பனம்பழம் போட ஆரம்பிச்சிருந்தோன்னா ஸோ கொஞ்சம் நமக்கு அடிஷ்னல் ஒர்க் இருந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் என்ன சொன்னீங்க, மெஜாரிட்டி ஆஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே முன்னே வந்த பனம்பழம் தான், அதனால் எல்லாமே வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அது எவ்வளோ வளர்த்துருக்கோ அந்த லென்த்துக்கு அதான் அந்த இடத்துல ஓட்டை போட்டு இது எல்லாமே கொஞ்சம் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எங்கள் அப்பா கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம பனங்கிழங்கு நடவுக்கான எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். ஸோ இப்போ எண்ட் ஸ்டேஜில் இருக்கிறோம். ஸோ இருந்தது எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. ஃபைனலாக நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ இப்படியே விட்டோன்னா அது சரியாக வளராமல் போய்டும். அது இல்லாமல் மழை பெஞ்சதுன்னா அப்படியே மண் கரைஞ்சி பனை மரம் கீழே விழ ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணோம்னா, ஸோ சைடில் இருக்கிற மண் எல்லாமே எடுத்து அது மேலே அப்படியே போட்டு கொஞ்சம் மூடி விட்டுட்டோன்னா வெயில் அடித்தாலும் காயாது. ஸோ மழை பெஞ்சாலும் பெருசாக இது வந்து கரைஞ்சி போகாது. ஸோ அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு 2 to 3 மந்த்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பனங்கிழங்கு ரெடி ஆகிடும். அது இல்லாமல் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்போ பனம்பழம் ஒன்று ஒன்றா விழ ஆரம்பிக்குது. ஸோ விழ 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 நம்ம வந்து அப்படியே பனங்கிழங்குக்காக இங்கே வச்சுன்னு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி இடம் எம்டியாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மரத்தில் பனம்பழம் விழ வேண்டியிருக்கு. விழுந்துச்சுன்னா இல்லை அப்படியே ஒன் பை ஒன்னாக அடுக்க ஆரம்பிச்சிட்டுனா அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, பனங்கிழங்கு நோண்டும் போது இப்போ நம்ம எங்கே ஃபஸ்ட்டு போட்டோமோ ஸோ அந்த சைட்லேருந்து நோண்ட ஆரம்பிச்சா சரியாக இருக்கும். இன்கேஸ் நம்ம லாஸ்ட்டாக போகிற இடத்துல நோண்ட ஆரம்பிச்சோன்னா அது பிஞ்சு கிழங்கா இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் நான் பனங்கிழங்கு நோண்டும் போது நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஓகேங்களா, வாங்க போகலாம். இப்போ தான் இந்த பனை மரத்துலேருந்து பனம்பழம் விழ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இனிமேல் இந்த மரத்துலேருந்து விழ பனம்பழத்தை எல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம ஆல்ரெடி காட்டியிருந்தோம்ல இருக்கிற ஸ்பேஸில் அடுக்க ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு வந்து பார்ப்போம் பனம்பழம் விழுந்திருக்கா என்னென்னு. நான் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் வந்து பார்க்குறேன், ஒரு 4-5 பனம்பழம் விழுந்துருந்துச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பனம்பழம். ஸோ அது இல்லாமல் இது நுங்கா வெட்டி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இது நுங்கோட சைஸ் எல்லாமே பெருசாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய பனம்பழம் பார்த்தாலே தெரியுதா?